அந்திவானம். இறைத்துள்ளான் ஒளி வண்ணத்தை எழில் எங்கும் வரைந்துள்ளான். இழுத்து வா அந்த ஓவியனை அவன் எங்கே மறைந்துள்ளான். இறைத்துள்ளான் ஒளி வண்ணத்தை எழில் எங்கும் வரைந்துள்ளான். இழுத்து வா அந்த ஓவியனை அவன் எங்கே மறைந்துள்ளான். சிறைக்குத் தப்பிய கிளிச்சிறகெடுத்து தீட்டிய கோடுகளோ, செந்தேன் குடத்தில் மஞ்சள் விழுந்து சிந்திய கோலங்களோ. சிறைக்குத் தப்பிய கிளிச்சிறகெடுத்து தீட்டிய கோடுகளோ, செந்தேன் குடத்தில் மஞ்சள் விழுந்து சிந்திய கோலங்களோ. வைகறை வேளையில் கிழக்கு வீதியில் வண்ணங்கூட்டுகிறான். மாலையில் மேற்குச் சாலையில் அதற்கு வடிவந்தீட்டுகிறான். பொய்கையில் வீழ்ந்த பூமகரந்த பொலிவை காட்டுகிறான். பொன்முகில் வீணையில் ஓவிய இன்னிசை புதுமை மீட்டுகிறான். இறைத்துள்ளான் ஒளி வண்ணத்தை எழில் எங்கும் வரைந்துள்ளான். இழுத்து வா அந்த ஓவியனை அவன் எங்கே மறைந்துள்ளான். தங்கக் குழம்பு பொங்கி வழிந்து தவழும் ஓடைகளோ, சந்திரன் வந்து செந்தமிழ் பாடும் சந்தன மேடைகளோ. தங்கக் குழம்பு பொங்கி வழிந்து தவழும் ஓடைகளோ, சந்திரன் வந்து செந்தமிழ் பாடும் சந்தன மேடைகளோ. சங்கம நேர குங்குமப் பொட்டோ சாந்து கலைந்ததுவோ, சாய்கதிர் அடுப்பில் சமைத்த மேகச் சாதம் குலைந்ததுவோ. சங்கம நேர குங்குமப் பொட்டோ சாந்து கலைந்ததுவோ, சாய்கதிர் அடுப்பில் சமைத்த மேகச் சாதம் குலைந்ததுவோ. கற்பின் செல்வி பொற்புடை தெய்வம் கண்ணகி விழிச்சுடரோ, காவிய மாதவி மேனியில் பூசிய கலவை ஒளித்திரளோ. அற்புத சின்னம் சூரிய கிண்ணம் அழகிய எண்ணங்களோ, அடடே அந்த ஒரு கிண்ணத்தில் ஆயிரம் வண்ணங்களோ. அற்புத சின்னம் சூரிய கிண்ணம் அழகிய எண்ணங்களோ, அடடே அந்த ஒரு கிண்ணத்தில் ஆயிரம் வண்ணங்களோ. வெய்யவன் என்னும் தென்னையில் மின்னும் விரிந்த ஓலைகளோ, வெண்ணிலவுக்கு மணப்பரிசாக விழுந்த சேலைகளோ. வெய்யவன் என்னும் தென்னையில் மின்னும் விரிந்த ஓலைகளோ, வெண்ணிலவுக்கு மணப்பரிசாக விழுந்த சேலைகளோ. பொய் உருகொண்ட வெண்மகளுக்கு புனைந்த ஒப்பனையோ, பொழுதின் முடிவில் இரவின் வரவில் புலர்ந்த கற்பனையோ. பொய்யுரு கொண்ட வெண்மகளுக்கு புனைந்த ஒப்பனையோ, பொழுதின் முடிவில் இரவின் வரவில் புலர்ந்த கற்பனையோ. இறைத்துள்ளான் ஒளிவண்ணத்தை எழில் எங்கும் வரைந்துள்ளான். இழுத்து வா அந்த ஓவியனை அவன் எங்கே மறைந்துள்ளான். தேரில் ஏறி அழகு மகள் வர திகழும் நெடுஞ்சாலை, ஒளி சிதறும் அந்தி வானத்திலே ஒரு சித்திரப் பூஞ்சோலை. தூரிகை எங்கனும் பிடிக்கின்றான் அவன் தோற்றம் விளங்கவில்லை. வெளி தோய்ந்து மிதந்திடும் காட்சியிலே என்னை துன்பம் நெருங்கவில்லை. இறைத்துள்ளான் ஒளி வண்ணத்தை எழில் எங்கும் வரைந்துள்ளான். இழுத்து வா அந்த ஓவியனை அவன் எங்கே மறைந்துள்ளான்.